உறவு எழுபத்தி ஆறு. அன்று இரவு அவள் வேலைகளை முடித்துவிட்டு தன் அறைக்கு வரும்போது தங்கள் அறையில் மியூசிக் பிளேயரில் பாட்டு ஒலித்து கொண்டிருக்க அவள் அறையினுள்ளே நுழையும் போதே அபை கண்களை மூடி அந்த பாடலையே ரசித்து பாடிக்கொண்டிருக்க அவன் குரலிலும் அந்த பாடல் வரிகளிலும் சொக்கிப்போய் அப்படியே உறைந்து போய் நின்றுவிட்டாள் மீரா. சோஃபாவில் தலையை சாய்த்து கண்களை மூடி அவன் அமர்ந்திருந்த தோரணையும் அந்த பாடல் வரிகளுமே அவனின் காந்த குரலும் அவளை சொக்க வைத்திருந்தது என்றால் மிகையாகாது.
நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே. எண்ணம் யாவும் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில். என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். பொன்னிலே பூவை அள்ளும் புன்னகை மின்னுதே, கண்ணிலே காந்தம் வைத்த கவிதையை பாடுதே. அன்பே இன்பம் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில்.
இதே நிலையில் அவனை இதற்கு முன்னால் அவள் பார்த்திருக்கிறாள். ஆனால் அப்பொழுது அவன் வாயை திறந்து பாடலை பாடவில்லை. முணுமுணுத்து கொண்டுதான் இருந்தான். இன்றோ சத்தமாக அந்த பாடலுக்கு போட்டியாளரைப் போல அவன் பாடிக்கொண்டிருக்க அவனே அவனை எண்ணி பாடுவது போல இருந்தது. அந்த பாடல் முடிந்து அடுத்த பாடல் தொடங்க ஆரம்பிக்க அவள் குளியலறைக்குள் சென்று கதவை சாற்றிக் கொண்டாள். அந்த கதவின் சத்தத்தில் கண்களை பிரித்தவன் அப்போதுதான் அவள் குளியலறைக்கு சென்றதை உணர்ந்து மியூசிக் பிளேயரில் ப்ளூடூத் மூலம் கனெக்ட் செய்து கொண்டு ப்ளூடூத் ஹெட்ஃபோனை தன் காதில் வைத்தவன் அமைதியாக பாடலை ஹம் செய்ய ஆரம்பித்துவிட குளியல் அறையிலிருந்து வந்தவள் அவன் இன்னும் பாடலில் லயித்திருப்பதை பார்த்து கதவை அடைத்துவிட்டு இரவு விளக்கை மிதமாக ஒளிர விட்டுவிட்டு சென்று கட்டிலில் படுத்து கொண்டாள்.
அவள் படுத்து கொண்டாளே தவிர உறங்கவில்லை. தன் கணவனையே ஆழ்ந்து பார்த்திருந்தாள். ஆராதனா ஒரு முறை சொல்லி இருக்கிறாள், அவனுக்கு எப்பொழுது மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அவன் பாடல்களை சத்தமாக ஒளிரவிட்டு அவனும் பாடிக்கொண்டு நேரத்தை போக்குவான் என்று. இப்பொழுது இவருக்கு என்ன மனக்குழப்பம்? காலையில் கூட நன்றாகத்தானே இருந்தார் என்று தான் யோசித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவர்கள் யாரும் அறியாதது, அவன் மனம் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, அவன் பாடலில் லயித்து தன்னை மறந்து இருப்பான். அவனை பிரித்து நாட்களில் எல்லாம் பாடல் வரிகளும் தோட்டமும் இயற்கை காட்சி மட்டுமே அவனுக்கு உறுதுணையாக இருந்தது. பாடலை கேட்டுக்கொண்டே தன்னில் அந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பது அவனுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. இப்பொழுது ஏனோ அவன் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். ஆனால் அவளோ அவனுக்கு என்ன மனக்குழப்பம் என்று அவனை நினைத்து மருகி கொண்டிருந்தாள். நேரம் கடந்து கொண்டே சென்றதை தவிர அவன் பாடலை அணைத்துவிட்டு வந்து படுப்பதாக அவளுக்கு தெரியவில்லை. அவனை பார்த்து கொண்டே படுத்திருந்தவள் எப்பொழுது உறங்கினாலோ தெரியவில்லை. அவனும் எப்பொழுது வந்து படுத்தான் என்றும் அவளுக்கு உணரவில்லை. சிம்லாவில் இருந்துவிட்டு வந்தவளுக்கு ஊட்டி குளிர் பரவாயில்லை என்றுதான் தோன்றியது. ஆனால் அவள் அறிந்திராத ஒன்று, ஊட்டியில் இன்னும் சீசன் ஆரம்பித்திருக்கவில்லை. சீசன் ஆரம்பித்து விட்டால் குளிர் அவள் உடலை தொலைத்து எடுத்து விடும் என்று அவன் அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. அது அறியும் நாட்கள் வரும்போது பார்த்து கொள்ளலாம். பாடலை கேட்டுக்கொண்டே அதில் லயித்திருந்த அபைக்கு மனம் ஏனோ மிகவும் நிர்மலமாக இருந்தது. ஏதோ ஒரு திருப்தியான சந்தோஷமான மனநிலை அவனை சூழ்ந்திருக்க தூக்கம் வராது என்று தோன்றிவிட அவன் பாடல்களை கேட்டுக்கொண்டே அமர்ந்திருந்தான். பாடல் கேட்டு லயித்து தூங்கி விடுவான். ஆனால் இன்று ஏனோ அப்போதும் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடந்துதான் கண்களை பிரித்து நேரத்தை பார்த்தவன் நேரம் கடந்ததையும் அவள் உறங்கி இருந்ததையும் பார்த்தவன் போதும் என்று மியூசிக் பிளேயரை ஆஃப் செய்துவிட்டு வந்து படுத்து விட்டான். படுத்து விட்டான் தான். ஆனால் தூக்கம் வருவேனா என்று அவனுக்கு போக்கு காட்டிக் கொண்டிருந்தது. மற்ற தம்பதியினருக்கு ஹனிமூன் என்பது மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். அது எந்த விதத்தில் என்பது அந்தந்த தம்பதிகளை பொறுத்து இருப்பது. இவனுக்கும் அந்த தேனிலவை மிகவும் மறக்க முடியாததாகத்தான் இருந்தது. மீரா எப்படி உணர்கிறாள் என்றெல்லாம் அவன் யோசித்திருக்கவில்லை. ஆனால் அவன் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். அவளும் சந்தோஷமாக இருந்தது போலத்தான் அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவனின் மனநிலை அவன் மட்டுமே அறிந்த ஒன்று. என்னதான் மீராவுக்கு தெரியவில்லை என்றாலும் இரவில் அவளுடனான அந்த நெருக்கம் அந்த குளிருக்கு மிகவும் தேவை என்றே பட்டாலும் அதை ரசித்து உள்வாங்கிக் கொண்டு இருந்தானே தவிர அவளுக்கு தெரியாமலே அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல அவன் முயலவில்லை. அந்த அணைப்பிலும் நெருக்கத்திலும் உரிமை உணர்வு இருந்ததே தவிர தாபமும் மோகமும் அவனுக்கு ஏற்படவில்லை. எப்பொழுதாவது அதை தலை தூக்கினாலும் அதை தட்டி ஓரம் நிறுத்தி வைக்க அவன் பழகி இருந்தான். எதையாவது செய்து இப்பொழுது இருக்கும் நல்ல நிலையை கெடுத்து கொள்ள அவன் விளையவில்லை. அடுத்த நாள் அவன் குளித்து உடை மாற்றிவிட்டு கையில் வாட்ச் அணிந்து கொண்டே தன் வலது கையை அதிலிருந்த தழும்புகளை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டிருந்தான் அபை. அப்பொழுது சரியாக அவனிடம் பேசலாம் என்று உள்ளே நுழைந்தவளின் கண்களுக்கு அது தவறாமல் பட்டுவிட ஏனோ அவள் மனதையும் அது உருக்கியது. கண்களில் நீர் வருவேனா என்று கோர்த்திருக்க கஷ்டப்பட்டு அதை அடக்கி கொண்டாள். எப்பொழுதும் நன்றாக பரிவாக பேசுபவன் அவள் அழுதால் மட்டும் சற்று கடினத்தை கூட்டி பேசுவது போல அவளுக்கு தோன்ற ஆரம்பித்துவிட அவனிடமிருந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவள் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு உள்ளே நுழைந்தாள். அவளை கண்டதும் அவனும் உடையை சரி செய்தது போல பாவனை செய்து கொண்டே தன் மனைவியை திரும்பி பார்த்தான். அவள் அவன் அருகில் வந்து நின்று, ஏதோ பிரச்சனையா அபை என்று கேட்டாள். அவள் கேள்வியில் கண்களை சுருக்கியவன், பிரச்சனையா என்ன என்று அவளிடமே திருப்பி கேட்க அவள் சற்று தயங்கிவிட்டு, இல்லை, நேத்து நேத்து நீங்க ரொம்ப நேரமா தூங்காம மியூசிக் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதான் கேட்டேன் என்றாள். அவள் இப்பொழுது சாதாரணமாக அவனிடம் பேச விளைவது அவனுக்கு சற்று சந்தோஷத்தை கொடுத்தாலும் அது இந்த பயணத்தால் ஏற்பட்டது என்று அவனுக்கு புரிந்திருந்த போதிலும் அவள் கேள்வியில் புருவம் இடுங்க, மியூசிக் கேட்டா என்று உதட்டை கடித்த புருவங்களை மேலே ஏற்றி என்ன என்பது போல முகத்திலேயே பாவனையை ஏற்படுத்த, இல்லை இல்லை வந்து அக்கா அக்கா சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏதாவது மன அழுத்தத்தில் இருந்தாதான் மியூசிக் ரொம்ப நேரமாக கேட்பீங்கன்னு, அதான் என்று அவள் இழுத்து வைக்க அதை கேட்டவன் சத்தமாக சிரித்தான். ஏன் சிரிக்கிறீங்க அபய்? வெளியே கேட்டுட போகுது என்று அவள் பதறினாள். பின்ன நீ கேட்டது எனக்கு சிரிப்பு தான் வருது என்று அப்பொழுதும் சிரிப்பை அடக்க முடியாது அவன் கூற, என்ன அபய், அப்படி என்ன கேட்டுட்டனா? நான் எதுவும் உங்ககிட்ட கேட்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் கேட்கல என்று அவள் முகத்தை சுருக்கி கூறிவிட்டு செல்ல எத்தனிக்க அவள் கையை பிடித்து தடுத்து நிறுத்தியவன் அவளை தன் புறம் திருப்பி, அண்ணி ஏதோ தெரியாம சொல்லியிருக்காங்க, கொஞ்ச நாளா தாடி வளர்த்துக்கிட்டு தேவதாஸ் மாதிரி எப்பயும் பாட்டோட தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேனா, அதனால தான் சோகமா இருக்கும்போது மட்டும்தான் பாட்டு கேட்பேன்னு நினச்சிட்டாங்க போல. ஆனா எனக்கு பாட்டு கேட்கறது ரொம்ப பிடிக்கும். உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கவலையா இருந்தா மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் பாட்டு கேட்டுட்டு தான் இருப்பேன். உனக்கெல்லாம் அந்த மாதிரி எந்த பழக்கமும் இல்லையா என்று அவள் இரு தோள்களையும் பற்றி அவன் கேட்டுக்கொண்டிருக்க இருக்கு அபய், எனக்கும் பாட்டு கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். அக்கா இல்லாமல் தனிமையில் இருந்தேனா அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தவிர பாட்டு தான் கேட்டுட்டு இருப்பேன். இளையராஜா பாடல்னா உயிரையே விட்டுடுவேன். நேற்று கூட அந்த பாடல் தான் செம்மையான பாடல். அந்த பாடல் வரிகள், மியூசிக் எல்லாமே நம்மளை உருக்குற மாதிரி இருக்கும். நான் மெய் மறந்து நின்றுட்டேன். அதை அப்படியே நீங்களே உருகி பாடுற மாதிரி உங்கள் வாய்ஸ் கூட அவ்வளவு சூப்பராக இருந்தது. பாலசுப்ரமணியத்தையே தூக்கி சாப்பிட்டுட்டீங்க என்று கண்களை விரித்து நேற்றைய நினைவுகளில் பேசிக்கொண்டிருந்தவளை ரசனையாக பார்த்தான் அபய். அப்படியா? இது எனக்கு புது நியூஸ். உனக்கு பாட்டு பிடிக்கும்னா அப்ப எப்பயுமே நம்ம ரூம்ல பாட்டு ஓட விட்டுட்டே இருக்கலாமே. உனக்கு எங்க பிடிக்காதுன்னு தான் ஹெட்ஃபோன்ல கேட்க ஆரம்பிச்சிட்டேன். நீ இப்படி வெளிப்படையா சொன்னாதானே எனக்கு ஏதாவது தெரியும் என்று அவன் குறைப்பட்ட அப்பொழுதுதான் அவள் அவனின் கை வளைவிற்குள் இருப்பதை உணர்ந்தவள் சற்று நெளிய ஆரம்பித்தாள். தோள்களை பிடித்திருந்தவன் தன்னிடம் சகஜமாக தன் மனதில் இருப்பதை நிறைய மாதங்களுக்கு பிறகு பகிர்ந்து கொண்டிருப்பவளை ரசனையாக பார்த்து கொண்டவன் அப்படியே கைகளை பின்னோக்கி செலுத்தியதை அவனே உணர்ந்திருக்கவில்லை. அவள் நெளிந்ததும் தான் அதை உணர்ந்து கொண்டவன் அந்த நிலையை சகஜமாக்கும் பொருட்டு, நான் நல்லா பாடினேனா? உனக்கு பிடிச்சிருந்ததா என்னோட வாய்ஸ் என்று அபய் கேட்க, சூப்பராக பாடுனீங்க அபய், வாய்ஸ் கூட ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலேயே நான் என்னையே மறந்து ரசித்தேன் என்று கூறியவளின் குரல் சற்று நலிந்து ஒலித்தது. அதை புரிந்து கொண்டவன் அவளை லகுவாக்க, இந்த சண்டே எங்கேயாவது போகலாமா, வெளியே எங்கேயாவது தூரமா என்று கேட்க அவள் கண்களை விரித்து சரி என்று தலையாட்டினாள். அவளின் ஒவ்வொரு பாவனைகளையும் ரசித்தவன், உண்மையை சொல்லணும்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் மீரா. இந்த ஃபைவ் டேஸ் என்று மூச்சை இழுத்து விட்டவன், அமேசிங் டேஸ், என் வாழ்க்கையில நான் மறக்க முடியாத நாட்கள் என்று அவன் உணர்ந்து சொல்ல அந்த உணர்வலைகள் அவளுள்ளும் எழும்ப, எனக்கும் தான் என்றாள். அவளின் பதிலில் அவன் மனம் நிறைந்து நின்றது. அந்த நிறைவுடனே தன் மனைவியை விழுங்கி விடுவது போல பார்த்தான். அடுத்த நாள் அந்த வார விடுமுறையாக இருக்க ஆருஷை அழைத்து கொண்டு மீராவுடன் அவர்கள் முதலில் செலவழித்த அந்த பார்க்கிற்கு சென்றான். ஜீப்பிலிருந்து இறங்கியதும் அவனை கண்டு கொள்ளாமல் இருவரும் பார்க்கை நோக்கி ஓடிச் சென்றனர். இவங்க ரெண்டு பேரும் நம்மளை டிரைவர்னு நினைச்சிட்டாங்களோ என்று தாடையை தேய்த்தபடியே யோசித்தவன் தலையை உலுக்கிக் கொண்டு உள்ளே அவர்கள் பின்னோடு நடந்து சென்றான். சற்று நேரம் அவர்களுடன் விளையாடியவன் பெருமூச்சு விட்டபடியே அவர்களுக்கு நேரெதிராக இருந்த பெஞ்சில் அமர்ந்தவன் அவர்கள் இருவரையும் ரசிக்க ஆரம்பித்திருந்தான். அன்று தயங்கி தயங்கி ரசித்தவளை, அது காதல்தானா என்று புரியாமல் ரசித்தவளை, காதல் என்று தெரிந்த பிறகு இன்று உரிமையாக அவளை ரசித்துக் கொண்டிருந்தான். இவர்கள் சிம்லாவிற்கு சென்று வந்தது கிளாராவின் காதையும் எட்டி இருக்க கொதி நிலையில் இருந்தாள் அவள். அழகிலும் பணத்திலும் உயர்ந்து நிற்கும் தன்னை நிராகரித்துவிட்டு ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணை அவன் திருமணம் செய்து கொண்டது அவள் கோபத்தின் அளவை ஏற்றி விட்டிருந்த போதிலும் அதை தடுப்பதற்காக அவள் செய்த முயற்சிகள் எல்லாம் வீணாக போய்விட்டதால் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து நின்றாள். இதற்கு மேல் அவளை அடைவது கஷ்டமான விஷயம். ஆனால் ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசித்திருந்தாள். அவன் தன்னை எவ்வளவோ முறை உதாசீனப்படுத்தும் போது அவன் தன்னை திருமணம் செய்து கொள்வான் என்று பொறுத்து பார்த்தவளுக்கு நிராகரிப்புகள் எல்லாம் பெரிதாக பூதாகரமாக விஸ்வரூபம் எடுத்து நின்றது. கோபம் கொள்ள வைத்தது. அவர்களை கவனித்துக் கொள்ளச் சொல்லி இருந்தாலோ என்னவோ, அவர்கள் சரியாக பார்க்கிற்கு சென்ற நேரம் அவளும் அங்கு பார்க்கிற்கு வந்திருந்தாள். இம்முறை அவன் வேறு ஒரு திசையில் அமர்ந்தபடியே மீராவையும் ஆருஷியும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தவன் அருகில் வந்து யாரோ அமரும் உணர்வில் அனிச்சை செயலாக திரும்பி பார்த்தான். அவன் அருகில் அமர்ந்த கிளாரா புருவ நெரிசலுடன் பார்த்தவன் இவள் எங்க இங்க என்று யோசித்தபடி, ஆனால் அன்று போல இன்று அவள் கண்களிலும் உடல் மொழியிலும் நளினம் இல்லை. ஏதோ கணிக்க முடியாத ஒரு பாவனை மட்டுமே இருந்தது. அதிலும் அவள் அவன் அருகில் அமர்ந்த போதிலும் அவள் பார்வை என்னவோ மீராவை தொலைத்து எடுத்து கொண்டிருப்பது. அவன்தான் அவளின் பார்வை வீரியத்தில் சற்று நடுங்கி போய்விட்டான். இவள் ஏன் மீராவை இப்படி பார்க்கிறாள் என்று. அவள் அருகே அமர்ந்திருந்த போதிலும் இவளை கண்டு கொள்ளாமல் எதிரே பார்த்து கொண்டிருக்க இவனும் தன் பார்வையை திருப்பிக் கொண்டு தன் மனையாளையும் மகனையும் நோக்கினான். என் வாழ்க்கையே பறிச்சிட்டியே, உன்னை சந்தோஷமா வாழ விட மாட்டேன் பாரு, உங்க ரெண்டு பேரையும் பழி வாங்காம இருக்க மாட்டேன் என்று அவள் மீராவை உலுக்கியபடி கோபத்தில் கத்தி கொண்டிருப்பது போல ஒரு நிமிடம் அவன் சிந்தனை சென்று மீள தன் தலையை உலுக்கி தன்னை சமன் செய்தவன் சற்றென்று திரும்பி பார்க்க அவள் அவன் அருகில் தான் அமர்ந்திருந்தாள். வாயை திறந்து உஃப் என்று காற்றை ஊதியவன் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள எத்தனிக்க அவள் அப்போதுதான் எழுந்தவள் மீராவை நோக்கி மெல்ல நடக்க ஆரம்பித்து விட்டாள்.